ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், bumrah வந்து தலை சிறந்த பவுலர் தான். இப்போ மட்டும் கிடையாது, ரீசெண்ட் இயர்ஸாகவே பார்த்தீங்கன்னா அவர் வந்து தலை சிறந்த பவுலராக தான் வந்திருக்காரு. ஆனால் அதுக்காக வந்து எங்களை சும்மா மட்டம் தட்டிக்கிட்டே வந்திருக்காதீங்க. எங்களுடைய பேட்டிங் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நாங்கள் வந்து ரெண்டாவது டெஸ்ட்டில் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அலெக்ஸ் CAREY வந்து ரொம்ப கோவமாக வந்து பேசியிருக்காரு. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியா 295 ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக ஜெயிச்சிருக்காங்க. நம்ம ஜெயிச்சதுனால பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம பிளேயர்ஸ் வந்து பயங்கர உற்சாகத்தோட செகண்ட் டெஸ்ட்டை வந்து எதிர்கொள்றதுக்கு வந்து தயார் நிலையில் வந்திருக்காங்க. இன்னொரு புறம் வந்து நம்ம மேலே விமர்சனம் வந்து பெருசாக வந்து வரல. நியூசிலாந்து தொடருடைய விமர்சனம் அப்படியே மறைஞ்சு போச்சு. ஆஸ்திரேலியா சொந்த மண்ணில் வச்சு செஞ்சுட்டு இருக்கோன்னு நம்ம ரசிகர்களும் நம்ம வீரர்களும் வந்து உற்சாகத்தோடு இருக்காங்க. பட் இன்னொரு புறம் வந்து நம்ம ஆஸ்திரேலிய ஊடகங்களும் சரி, முன்னாள் வீரர்களும் சரி, ஆஸ்திரேலிய அணியை வந்து வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அதில் எல்லாரும் சொல்றது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, virat kohli யை ஏன் வந்து அடிக்க விட்டீங்க? அவர் வந்து நியூசிலாந்து தொடரில் சொதப்பினார்ல, சொந்த மண்ணிலே சொதப்பின அவரை எப்படி நீங்கள் வந்து அடிக்க விட்டீங்க? அவரை வந்து நீங்கள் வந்து தடுத்துருந்துருக்கணும். அவரை வந்து தடுக்காமல் விட்டுட்டீங்க. இதுக்கப்புறம் இன்னும் 4 டெஸ்ட் இருக்குது. அதிலே அடிலைட்லலாம் வந்து அவர் வந்து மரண ஃபார்மில் இருக்கிறப்ப கண்டிப்பாக செஞ்சுரிங்கிறது வந்து கன்ஃபார்மு. அதனால் நீங்கள் அவரை வந்து அடிக்க விட்டுருக்க கூடாது. நீங்கள் அவர் வந்து அப்படியே ஃபார்ம் அவுட்லேயே வச்சுருந்தீங்கன்னா இந்நேரம் நம்ம வந்து ஜெயிச்சிருந்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வந்து சொல்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து bumrah வுக்கு எதிராக நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க? ஏன் அவருடைய ஓவரில் வந்து விக்கெட்ஸ் வந்து கொடுக்குறீங்க? அவருடைய ஓவரில் ரன்கள் வந்து சேர்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரி bumrah, கோலி இவங்களை பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து இப்போ அலெக்ஸ் CAREY வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, bumrah வந்து நல்ல பால் போட்டாருங்கிறதெல்லாம் டவுட்டு கிடையாது. பெரும்பாலான விக்கெட்டை அவர் தான் வந்து கைப்பற்றினார். கேப்டன்சி ப்ரெஷரும் அவருக்கு வந்து பெருசாக இல்லை. அவர் வந்து கேப்டனாக இருந்தால் கூட பவுலராக என்ன செய்யணுமோ அதை அவர் வந்து செஞ்சுட்டாரு. பட் வந்து எங்களுக்கு ஃபேவராக எதுவுமே வந்து நடக்கலை. நாங்கள் வந்து எல்லா பேட்ஸ்மேனும் வந்து ஒரு செஞ்சுரி போடணுங்கிற ஒரு மென்டாலிட்டியோடு தான் வந்து போகிறோம். பட் நம்ம நினச்ச மாதிரி எல்லா சூழ்நிலையிலையும் நடந்துடாது. அதுக்காக வந்து எங்கள் பேட்டர்ஸ் வந்து ரொம்ப மட்டம் தட்டுறது அப்படிங்கிறது வந்து இது வந்து நியாயமே கிடையாது அப்படின்னு அலெக்ஸ் CAREY வந்து சொல்லியிருக்காரு. இதற்கெல்லாம் காரணம் வந்து ஆஸ்திரேலிய ஊடகங்கள் தான். ஏன்னா அவங்க வந்து கிங் கோலி ப்ளஸ் வந்து அவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா புதிய கிங் வந்து உருவாக்கிட்டார் அப்படின்னு கோலி மற்றும் jaiswal இவங்க ரெண்டு பேரையும் வந்து பாராட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. bumrah வையும் வந்து பாராட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆஸ்திரேலிய ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஸ்திரேலிய அணியில 3 வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு ஈக்குவலாக ஒரே ஆள், நீங்கள் 3 பேர், அவர் ஒரே ஆள், உங்களை வச்சு செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம இந்திய பேட்டர்ஸ், நம்ம இந்திய பவுலரை தான் வந்து ஒரு ஹீரோ மாதிரி வந்து காட்டுறாங்களே தவிர ஆஸ்திரேலியாவை தொடர்ந்து வந்து மட்டம் தட்டிட்டு தான் வந்து இருக்காங்க. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெருசாக கான்ஃபிடென்ட் வந்து இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் இருந்தாலும் ஒரே ஒரு ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டே நைட் டெஸ்ட் அப்படின்னாலே ஆஸ்திரேலியா இது வரைக்கும் ஆஸ்திரேலிய மண்ணில் தோத்தது கிடையாது. அது வந்து கூடுதல் அட்வான்டேஜாக இருக்குது. நம்ம கிங் கோலி அடிலைட்டில் மரண ஃபார்மில் ஆல்ரெடி 2-3 செஞ்சுரிஸ்லாம் வந்து போட்டிருக்காரு. அது வந்து நமக்கு வந்து பெரிய ஒரு ஃபேவராக வந்து இருக்க போகுது. அந்த மாதிரி சூழலில் தான் வந்து அலெக்ஸ் CAREY வந்து எங்கள் பேட்டர்ஸ் வந்து ரொம்ப மட்டம் தட்டி வந்து பேசிட்டீங்க, இதற்கான பதில் வந்து கண்டிப்பாக ரெண்டாவது டெஸ்ட்டில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். cricket அப்படிங்கிறப்ப ஒரு கேமில் தோத்ததுனால அப்படியே எல்லாமே வந்து நாங்கள் தோற்றுக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற அர்த்தம் வந்து கிடையாது. கண்டிப்பாக நாங்களும் வந்து ஜெயிப்போம், திருப்பி கொடுப்போம். டே நைட் டெஸ்ட் அப்படின்னாலே இது வரைக்கும் நாங்கள் தோத்தது கிடையாது. அந்த ஒரு ஹிஸ்ட்ரியை நாங்கள் வந்து கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுவோம். இந்திய அணிக்கு வந்து ஒரு மரண கம்பேக்கை வந்து நாங்கள் வந்து கொடுப்போம். ஸோ அதனால் வந்து சும்மா குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறத விட்டுட்டு எங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அலெக்ஸ் CAREY வந்து கோவத்தோடு பேசியிருக்காரு. நன்றி.